எல்லாம் வல்ல ஏக இறைவனின் இறை நல் அடியார்களே, உலகெங்கிலும் நாடெங்கிலும் கோலோபாலமாக கொண்டாடப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய எழுபத்தி ஒன்பதாம் சுதந்திர தின நல் வாழ்த்துக்களை தெரிவித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய தாய் திருநாடு பல்வேறு தரப்பட்ட மக்கள், பல்வேறு மொழிகளை பேசக்கூடியவர்கள், பல்வேறு கலாச்சாரங்களை கொண்டிருக்கக்கூடியவர்கள், அனைத்து மக்களும் சரிசமமாக வாழக்கூடிய நாடுதான் நாம் வசித்துக் கொண்டிருக்கும் நமது இந்திய தாய் திருநாடு. இந்த இந்திய தாய் திருநாட்டிலே வாழக்கூடிய ஒவ்வொரு மக்களும் பல்வேறு கலாச்சாரங்கள், மொழி, இன, மதம் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒவ்வொருவருக்கும் ஒரு திருநாள் இருக்குகிறது. கிறிஸ்துவர்களை எடுத்துக்கொண்டால் டிசம்பர், ஜனவரி, புத்தாண்டு, கிறிஸ்துமஸ் இப்படி என்பதாக அவர்கள் ஒரு திருநாளை கொண்டாடுகின்றார்கள். அதுபோன்று நம்மோடு இணைந்திருக்கக்கூடிய நமது தோளோடு தோளாக இணைந்து நம்முடன் எப்பொழுதும் இணைந்திருக்கக்கூடிய மாற்று மத சமுதாயத்தவர்களின் பண்டிகையான தீபாவளி, பொங்கல் இப்படி அவர்களுக்கென்று ஒரு தனி திருநாள். அதுபோன்று இஸ்லாமியர்களுக்கும் ரம்ஜான், பக்ரீத் இப்படி பண்டிகைகள் திருநாள் இருக்குகிறது. ஆனால் ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழக்கூடிய அனைத்து மக்களும் மொழி இன மத பேதமின்றி கொண்டாடக்கூடிய ஒரு திருநாள் உண்டென்றால் அதுதான் இந்த சுதந்திர தின திருநாள், சுதந்திர தின பெருநாள், சுதந்திர தின பண்டிகை. இந்த சுதந்திர தின திருநாள் பண்டிகையை இன்று நாளெங்கிலும் கோலாகோலமாக விழா கோலம் கொண்டிருக்கின்றது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் இன்றைய தினம் நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய தினம் ஆங்கிலேயரிடத்திலே இந்த மக்கள் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் பெற்றது. ஆங்கிலேயரிடமிருந்து விடுதலை கிடைத்தது. ஆனால் இன்று மீண்டும் ஒரு சுதந்திரம் தேவைப்படுகின்றது. ஏனென்றால் அன்று அந்த மக்கள் ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்தார்கள். ஆனால் இன்று நாம் வசிக்கக்கூடிய இந்திய தாய் திருநாட்டின் மக்கள் அயோத்தியிடம், அயோக்கியனிடம் அடிமைப்பட்டு கிடக்குகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய தினம் இந்தியா சுதந்திரம் அடைந்தது. மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் மக்களின் தலைவராக அவர் ஆகுகின்றார். மக்களை ஆளக்கூடியவர், மக்களுக்கு தலைவராக இருக்கக்கூடியவர், மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்களுக்கு தீமை செய்யக்கூடாது, மக்களுக்கு மக்களோடு மக்களாக இணைந்திருக்க வேண்டும். மக்களுக்கு மத்தியிலே ஒரு சட்டம் இயற்றப்படுகிறது என்றால் அந்த சட்டத்தை கொண்டு மக்களிடத்திலே என்ன நன்மை இருக்குகிறது, என்ன தீமை இருக்குகிறது என்பதை அறிந்து அந்த சட்டத்தை மக்களின் முன் கொண்டு வர வேண்டும். அதுபோன்று மக்களிடத்திலே ஒரு தவறு நடக்குமே என்றால் அந்த தவறை தட்டி கேட்க வேண்டும், அதை தண்டிக்க வேண்டும், அதற்கு தண்டனை வழங்க வேண்டும். இதுதான் ஒரு அரசுடைய கடமை. ஆனால் இன்று நாம் பார்க்கின்றோம், மக்களிலே ஒருவர் திருடுவார் என்றால் அந்த திருடனை தண்டிக்க வேண்டும், திருடனுக்கு தண்டனை வழங்க வேண்டும். ஆனால் இன்று மக்களுக்கு திருட்டுக்கு தண்டனை கொடுப்பதற்கு பதிலாக அந்த திருட்டை அந்த அரசே செய்கின்றது. திருடினால் தண்டனை கொடுக்க வேண்டும். இது மக்கள் அரசு, மக்களுக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் அரசின் கடமை இது. அந்த அரசு திருடுகிறது என்றால் யார் தண்டிப்பது, தண்டனை யார் வழங்குவது? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு திருட்டு அரசியல் நடந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய வாக்குகளை திருடி மக்களுடைய வாக்குகளை திருடி இந்த அரியணையில் அமர்ந்து கொண்டு மக்களை அயோக்கியத்தனம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அரசுதான் இன்று இருக்கக்கூடிய அரசாக இருக்கிறது. சிந்தித்து பார்க்க வேண்டும் கண்ணியத்திற்குரியவர்களே. மக்களுடைய வாக்குகளை திருடி அதன் மூலியமாக ஆட்சியில் உட்கார்ந்திருக்கக்கூடியவரை தட்டி கேட்கின்ற பொழுது தட்டி கேட்கக்கூடியவரை இன்று அவரை கைது செய்ய அவர் கைது செய்யப்படுகின்றார். இதுதான் இன்று சுதந்திர நாட்டினுடைய நிலைமையாக இருக்கிறது. தவறு எவன் செய்கின்றானோ அவனை விட்டு விடுகிறது. அந்த தவறை தட்டி கேட்பவனை அரசு கைது செய்கிறது. இன்றைய நிலைமையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தவறு செய்தவன் ஜாலியாக ஏசி ரூமிலே அவன் உலா வந்து கொண்டிருக்கிறான். அது ஒரு தவறுமே செய்யாதவன் குற்றங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லக்கூடிய அந்த காட்சிகளையும் நான் கடந்த சில நாட்களுக்கு சில வருடங்களுக்கு முன்னால் நடந்த நிகழ்வுகளை வைத்து நான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அநியாயமான முறையிலே கோயில் கரவரையில் வைத்து ஒரு சிறுமி பெண் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டது. அதற்கு உடந்தையாக இருந்ததுதான் இந்த அரசு. இப்படியெல்லாம் பல்வேறு அனாச்சாரங்கள், அட்டுழியங்கள் இவைகளை தட்டி கேட்பதை விட்டு அவைகளுக்கு துணை போய் கொண்டிருக்கிறது. அதுபோன்று ஒரு அரசாங்கம் மக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும், மக்களுக்கு மத்தியிலே மக்களோடு மக்களாக இணைந்து இருக்க வேண்டும். அதுதான் மக்களுடைய ஆட்சி செய்யக்கூடிய ஆட்சியாளரின் பொறுப்பாக தலையாய கடமையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் பார்க்கிறோம் கண்ணியத்துக்குரியவர்களே.
கண்மணி இதற்கு உதாரணமாக, முன் உதாரணமாக மக்களின் தலைவர், இஸ்லாமிய சமுதாய மக்களின் தலைவராக அன்றும் இன்றும் என்றும் இருக்கக்கூடிய ஒரே தலைவர் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அவர்களும் மக்களுக்கு ஆட்சி செய்தார்கள், மக்களுக்கு ஆட்சி செய்தார்கள், மக்களின் தலைவராக இருந்தார்கள். மக்களுக்கு எப்படி செய்ய ஆட்சி செய்ய வேண்டும், மக்களுக்கு எப்படி முன் உதாரணமாக நடக்க வேண்டும் என்பதற்கு அதிலேயும் அவர்கள் முன்மாதிரியாக வாழ்ந்து காட்டி சென்றிருக்கின்றார்கள். அவருடைய வரலாறுகளையும் நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு பெண் திருடி விடுகின்றது. அப்ப திருடிய பெண்ணுக்கு சிபாரிசை நாடி, சிபாரிசை கோரி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அவர்கள்தான் மற்றொரு நபரை அனுப்பி வைக்கின்றார்கள். இந்த பெண்மணி திருடி விட்டது, இவர்களுக்கு நீங்கள் தண்டனை வழங்க வேண்டாம், விட்டுவிடுங்கள் என்பதாக சிபாரிசு செய்து ஒரு ஆளை அனுப்பி வைக்கப்படுகின்றது. ஆக சிபாரிசுக்கு ஆள் வருகின்றது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், என் மகள் பாத்திமா திருடி இருந்தாலும் தண்டனை தண்டனை தான். மக்களுக்கு ஆட்சி செய்யக்கூடிய அந்த தலைவர் எவ்வாறு நடந்து கொண்டார்கள் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். என் மகள் திருடி இருந்தாலும் அந்த மகளுக்கும் தண்டனை தண்டனை தான். ஆகவே திருடிய பெண்மணியின் கையை துண்டிக்க வேண்டும் என்று அந்த பெண்மணிக்கு கையை துண்டிப்பதற்கு உத்தரவிட்டார்கள் என்று நாம் வரலாறுகளை பார்க்கிறோம். இன்று அப்படி திருட்டுக்கு தண்டனை வழங்க வேண்டிய அரசாங்கமே திருட்டுத்தனம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்கின்ற பொழுது இந்திய இந்த தாய் திருநாடு மீண்டும் ஒரு சுதந்திர வேட்கைக்கு அது தயாராகி கொண்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அன்றைய தினம் இந்த இந்திய தாய் திருநாடு ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த அந்த சுதந்திர அந்த இந்தியாவை அந்த ஆங்கிலேயரிடத்திலிருந்து விடுதலை பெற்று தந்தது அண்ணல் காந்தி அடிகள். இதிலே அண்ணல் காந்தி அடிகள் அவர்களுக்கு பக்கபலமாக நிறைய நபர்கள் இருந்திருக்கின்றார்கள். அதிலே அண்ணல் காந்தி அடிகளுடைய பங்கு மிக மிக முக்கியமானது. சுதந்திர போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு காந்தியடிகள் ஒத்துழையாமை என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை தொடங்குகின்றார்கள். அந்த இயக்கத்திலே நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூற்று நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு இஸ்லாமியர்கள் அதிலே பங்கெடுத்துக் கொள்கின்றார்கள். சுதந்திரத்திற்காக, இந்த சுதந்திரம் பெறுவதற்காக, இந்திய தாய் திருநாடு சுதந்திரம் அடைவதற்காக வேண்டி இஸ்லாமியர்களின் பங்களிப்பும் அதிலே அதிகம் அதிகம் இருந்திருக்கிறது. ஆனால் இன்றைய தினம் அவைகளையெல்லாம் இன்று இருக்கக்கூடிய ஒன்றிய அரசு அதனை மறைக்குகிறது, அதனை அழிக்க பார்க்குகிறது. இந்திய வரலாற்றிலே, இந்திய சுதந்திர வரலாற்றிலே இஸ்லாமியர்கள் என்று ஒருவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அளவுக்கு அந்த வரலாறுகளை எல்லாம் இன்று அழிக்கவும் மறைக்கவும் மாற்றவும் இந்த அரசு அதற்கான திட்டங்களை தீட்டி வருகிறது. இன்னும் குறிப்பாக ஒரு அரசு என்றால் அனைத்து மக்களின் மீதும் அக்கறை காட்டக்கூடிய அரசாக இருக்க வேண்டும். குறிப்பிட்ட ஒரு தனி சமூகத்தை நோக்கி அவர்களின் மீது அவர்களுக்காகவே பிரத்யேகமான முறையிலே சட்டங்களை இயற்றுவதும் சட்டங்களை புதுசு புதுசாக உருவாக்குவதுமாக இந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதிலே இஸ்லாமியர்களுக்காக இஸ்லாமியர்களை எப்படியேனும் இந்த இந்திய தாய் திருநாட்டிலிருந்து அவர்களை அழித்து ஒழித்து விட வேண்டும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ சட்டங்களையும் எத்தனையோ புதிய புதிய சட்டங்களை அது இயக்கி வருகின்றது. அதிலே ஒன்றுதான் குடியுரிமை சட்டம். இந்த நாட்டுடைய பிரஜைகள் நீங்கள் இல்லை, உங்களுக்கு குடியுரிமை என்பது கிடையாது, நீங்கள் இந்தியர்கள் அல்ல, நீங்கள் இந்தியா விட்டு வெளியேற வேண்டும் என்று நம்மளை பார்த்து இன்றைய தினம் ஒன்றிய அரசு இதனை சொல்லிக் கொண்டிருக்கிறது. இதற்கான திட்டங்களையும் தீட்டி வருகின்றது. ஆக எந்த இஸ்லாமியர்கள் அந்த சுதந்திரத்திற்காக வேண்டி அரும்பாடுபட்டார்களோ இன்று அவர்களுடைய வரலாறுகள் எல்லாம் மறக்கடிக்கப்படுகின்றது. அந்த சுதந்திரத்திற்காக வேண்டி உயிரை தியாகம் செய்த இஸ்லாமிய வரலாறுகளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு டில்லியின் மன்னர் பகதூர் ஷா ஆங்கிலேயர்களால் அவர் ஆங்கிலேயர் ஆங்கிலேயரை நான்கு பேர்களை அவர்கள் கொலை செய்து விடுகின்றார்கள். டில்லியுடைய மன்னர் பகதூர் ஷா அந்த சுதந்திர போராட்டத்திலே ஆங்கிலேயர்களை நான்கு பேரை அவர்கள் கொலை செய்து விடுகின்றார்கள். அப்போ டில்லி மன்னர் பகதூர் ஷா ஆங்கிலேயரை கொலை செய்து விட்டார் என்பதற்காக வேண்டி அந்த ஆங்கிலேயர்கள் மன்னர் பகதூர் ஷாவை ரங்கூனிலே சிறை சிறையிலே அடைக்கின்றார்கள். ரங்கூன் என்ன செய்றாங்க? அவர்களை கொண்டு போய் சிறை வைக்கின்றார்கள். அப்படி சிறை வைக்கின்ற பொழுது அந்த மன்னர் பகதூர் ஷா அவர்கள், நாம் இனி நமது நாட்டுக்கு, இந்திய தாய் திருநாட்டிற்கு நாம் திரும்ப வரப்போவதில்லை என்பதாக என்ன செய்கின்றார்கள்? தனது தாய் நாட்டுடைய மண்ணை கையிலே எடுத்து செல்லுகின்றார்கள். சிறையிலே அவர்களுக்கு துன்பங்கள் துயரங்கள் கொடுக்கப்படுகின்றது. அவர்களுக்கு அதிலே ஒரு படியாக, அந்த துன்பங்களிலே ஒரு படியாக காலை உணவாக அந்த பகதூர் ஷா மன்னனுடைய குழந்தைகளுடைய தலைகளை வெட்டி அதை உணவாக, காலை உணவாக இந்த ஆங்கிலேய அரசு கொண்டு வந்து கொடுக்குகிறது. அதை பார்த்துவிட்டு கண்ணீர் வடிக்கின்றார்கள். கடைசியிலே சொல்வார்கள், அந்த ரங்கூன் நாட்டிலே அவர் உயிர் பிரிகின்றது. சொல்லுவாங்க, இத்தனா பந்த் நசீப் ஹே சபர்தன் கே லியே தோ கட் ஜமீன் பி ஜமீனி கோ ஏ யார் மே. அதாவது நான் பிறந்த இந்த அகண்ட இந்திய தாய் திருநாட்டிலே நான் அடங்குவதற்கு எனக்கு இரண்டு முழம் இடம் கிடைக்கவில்லை. இந்த துரோகிகள் ஆங்கிலேயர்கள் என்னை இந்திய தாய் திருநாட்டில் இருந்து என்னை ஆங்கிலேய நாட்டுக்கு தூக்கி வந்து விட்டார்கள். இந்திய தாய் திருநாட்டு மண்ணோடு நான் அடங்கப்பட வேண்டும் என்பதற்காக அந்த மண்ணையும் அவர்கள் எடுத்துச் சென்றார்கள் என்றால் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்திய தாய் திருநாட்டின் மீது அவர்கள் வைத்திருந்த இந்திய தாய் திருநாடு, இந்தியாவின் மீது, இந்த தாய் நாட்டின் மீது அவர்கள் வைத்திருந்த அந்த உணர்வை நாம் பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அதுபோன்று காந்தியடிகள் வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லக்கூடிய ஒரு இயக்கத்தை நடத்துகின்றார்கள். அந்த வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லக்கூடிய அந்த இயக்கத்திலே அஷ்பகுல்லா என்று சொல்லக்கூடிய இளைஞர் அவரை அதிலே அவர் கலந்து கொள்கின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு இந்த வெள்ளையனே வெளியேறு என்று சொல்லக்கூடிய இந்த இயக்கம், இந்த முழக்கம் நடைபெறுகின்றது. அஷ்பகுல்லா கான் என்று சொல்லக்கூடிய அந்த இளைஞனை அவர்கள் தூக்கிலே இடுகின்றார்கள். அவர் சொல்லுவாரு, எனது என் ஒரு ஆவியை மட்டும்தான் உங்களால் பார்க்க முடியும், ஆனால் என் போன்று ஆயிரம் ஆயிரம் அஷ்பகுல்லா கான் இந்த இந்திய தாய் திருநாட்டிலே தோன்றுவார்கள் என்று சொல்லி அவர் தூக்கு மேடைக்கு ஏறினார் என்று சொல்லக்கூடிய நிகழ்வையும் பார்க்கின்றோம். அதுபோன்று காந்தியடிகள் அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டாம் ஆண்டு வெள்ளையனே வெளியேறு சொல்லக்கூடிய இந்த வார்த்தையை, அதாவது ஆங்கிலேயத்திலே ஆங்கிலத்திலே சொல்ல வேண்டும். இது நமக்கு வெள்ளையனே வெளியேறு சொல்லக்கூடிய இது தமிழிலே இருக்கிறது. ஆனா ஆங்கிலத்தில் போய் வெள்ளையனே வெளியேறினா அவனுக்கு ஒன்றும் தெரியாது. வெள்ளையனே வெளியேறு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் அப்படிங்கிற ஒரு போர், ஒரு யுத்தம், ஒரு முழக்கம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப ஆங்கில எண்ணத்திலே இந்த வார்த்தையை சொல்ல வேண்டும். அந்த வார்த்தையை கண்டுபிடித்து ஆங்கிலத்திலே சொன்னவர் சைபுத்தீன் கிச்லு என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய, நம்முடைய இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர் தான் அந்த வார்த்தையை கண்டுபிடித்து சொல்லுகின்றார். குயிட் இந்தியா என்று சொல்றாரு. குயிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறு. குயிட் இந்தியா, வெள்ளையனே வெளியேறு என்பதாக இந்த முழக்கத்தை முழங்குவதற்கு காந்தியடிகளுக்காக வேண்டி இந்த வார்த்தையை எடுத்து கொடுத்தவர் சைபுத்தீன் கிச்லு என்று சொல்லக்கூடிய இஸ்லாமியர். இது போன்ற வரலாற்று நிகழ்வுகள் ஏராளம் ஏராளம் இருக்கிறது. சுதந்திர நாட்டிற்காக வேண்டி, இந்த இந்தியா சுதந்திரம் அடைய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்திய தாய் திருநாட்டிலே இஸ்லாமியர்கள் அந்த சுதந்திர போராட்டத்திலே கலந்து கொண்டவருடைய வரலாறுகள் இன்றைய தினம் அவை அனைத்தும் அழிக்கப்படுகின்றது. அவை அனைத்தும் பாட புத்தகத்திலிருந்தும் அது நீக்கப்படுகின்றது என்று சொல்லக்கூடிய செய்திகளையும் நாம் அறிந்து கொள்கின்றோம். நான் கண்ணியத்திற்குரியவர்களே, ஆக மக்களுக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அரசு மக்களோடு மக்களாக இணைந்திருக்க வேண்டும். இன்று மக்களோடு மக்களாக இணைந்திருப்பதற்கு பதிலாக மக்களை விட்டு தான் மட்டும் சுகபோகமாக ஊர் ஊராக நாடு நாடாக வளர்ந்து வளர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலையைத்தான் இன்று நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மக்களுடைய நலனிலே அக்கறை காட்டவில்லை, மக்களோடு மக்களாக இணைந்திருக்கவில்லை. நம்முடைய மக்களின் தலைவர், இஸ்லாமிய சமுதாயத்தினுடைய மக்களின் தலைவர் அண்ணலங்கள் கோமான் அருமை நபிகள் நாயகம் அவர்கள் மக்களோடு மக்களாக இணைந்திருந்தார்கள். இதற்கு நிகழ்வை நான் நான் நிறைவு செய்து கொள்கின்றேன். ஒரு யுத்தத்திற்காக வேண்டி, ஒரு போருக்காக வேண்டி சஹாபாக்களோடு பெருமானார் அவர்கள் கிளம்பி செல்கின்றார்கள். இப்ப யுத்தம் நடக்கக்கூடிய இடத்திலே சாப்பாடு தயார் செய்யப்படுகின்றது, உணவு தயார் செய்யப்படுகின்றது. உணவு தயார் செய்யப்படும் பொழுது அந்த உணவுக்காக வேண்டி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை செய்கின்றார்கள். என்ன செய்யறாங்க? ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வேலையை செய்கின்றார்கள். ஒருத்தர் விறகு, ஒருத்தர் வந்து இந்த ரொட்டி சுடுவதற்காக மாவு செய்யறாங்க, மாவு எடுக்கிறாங்க, இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒரு வேலை செய்யறாங்க. ஆனால் அகிலத்திற்கு ஒரு அருட்கொடையாக வந்து உதித்த அருமை நபிகள் அவர்கள் மக்களோடு மக்களாக இணைந்து, நான் அந்த உணவை சமைப்பதற்காக விறகு குச்சிகளை நான் பொறுக்கி வருகின்றேன், நான் எடுத்து வருகின்றேன் என்று தன்னுடைய தோளிலே அந்த விறகு குச்சிகளை சுமந்து வந்தார்கள் என்று நாம் வரலாற்று நிகழ்வுகளிலே பார்க்கின்றோம். இன்று விளம்பரத்திற்காக வேண்டி நான் ரோட்டை பெருக்குகின்றேன், ரோட்டை சுத்தம் செய்கின்றேன், படம் பிடித்து மக்களுக்கு மத்தியிலே விளம்பரப்படுத்துவதற்காக மக்களின் தலைவர் இவர் ரோட்டை பெருக்கினார் என்று கொட்ட இடத்திலே வர வேண்டும் என்பதற்காக வேண்டி இன்றைய தினம் நாடகம் மக்களுக்கு நாடக தலைவராக இருக்கக்கூடியவர் தான் இன்றைய சுதந்திர நாட்டுடைய நிலைமையாக இருந்து கொண்டிருக்கிறது. அது கண்ணியத்திற்குரிய நல்லடியார்களே, அந்த சுதந்திரத்திற்காக வேண்டி அரும்பாடுபட்டவர்களின் இஸ்லாமியருடைய பங்களிப்பு மிக மிக அதிகம் அதிகம் என்பதை நாம் நன்கு அறிந்து கொள்ள வேண்டும், நாம் நன்கு விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆ கண்ணியத்திற்குரியவர்களே, நாமும் இந்த தாய் திருநாட்டை நேசிக்க வேண்டும். இந்த தாய் மண்ணின் மீது நமக்கும் அளவு கடந்த நேசம் நாம் கொண்டிருக்க வேண்டும். எப்படி என்றால், அருமை நபிகள் நாயகம் அவர்கள் மக்காவிலிருந்து மதினாவிற்கு ஹிஜ்ரத் புறப்படுகின்றார்கள். அப்படி ஹிஜ்ரத் புறப்பட்டு வருகின்ற பொழுது தான் பிறந்த, தான் வளர்ந்த, தான் நேசித்த அந்த தாயகம், அந்த மண்ணை விட்டு நான் பிரிந்து வருகின்றோமே என்று சொல்லக்கூடிய அந்த ஏக்கத்தோடு மக்கமா நகரை விட்டு வெளியே வருகின்றார்கள். வந்து கொண்டே இருக்கின்றார்கள். ரோடு நேராக செல்கின்றது. இப்ப ரோட்டு நேரா பார்த்தா இந்த ரோடு நேர பார்த்தா அங்கிருந்து பார்த்தா பள்ளியாச என்ன தெரியும் நமக்கு தெரியும். வளைஞ்சிட்டு வைங்க பள்ளியாச தெரியுமா? தெரியாது. அது போன்று நேராக சென்றிருக்கக்கூடிய அந்த பாதை மதினாவுக்கு செல்லக்கூடிய பாதை வலதுபுறமாக திரும்புகின்றது. திரும்பிட்டா என்ன செய்ய முடியாது, இனி அந்த மக்கமா நகரை பார்க்க முடியாது. இறுதியாக ஒரு தடவை பார்த்து பார்த்து கண்ணீர் வடிக்கின்றார்கள். இனி நான் எப்பொழுதும் நான் காண்பேன் அந்த மக்கமா நகரத்தை என்று. கடைசி வரையிலேயும் தான் நேசித்த தான் பிறந்த அந்த மண்ணை, அந்த மண்ணின் மீது பிரியத்தோடு தான் மாணவி அவர்கள் மதீனா நகர் சென்றார்கள். அல்லாஹ் தஆலா மீண்டும் அவர்களுக்கு அந்த மக்கமா நகரை அவர்களுக்கு மீட்டுக் கொடுத்தான் என்று வரலாறுகளிலே பார்க்கிறோம். இது போன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய தாய் திருநாட்டை நாம் ஒவ்வொருவரும் நேசிக்க வேண்டும், நாம் ஒவ்வொருவரும் பிரியப்பட வேண்டும். நாம் அனைவர்களும் இந்திய தாய் திருநாட்டிலே சமமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நாம் வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த இந்திய தாய் திருநாட்டிலே அவரவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மத கொள்கைகளின் கோட்பாட்டுகளின்படி கியாமத் நாள் வரையிலேயும் அனைத்து மக்களும் ஒற்றுமையாக ஒன்றாக இணைந்து வாழக்கூடிய அந்த பாக்கியத்தை வல்ல ரப்புல் ஆலமீன் தந்தல் புரிவானாக, வழங்கியல் புரிவானாக. இதற்கு மாற்றமாக நடக்குமேயானால் மீண்டும் ஒரு சுதந்திர போர், அதற்கெல்லாம் நாம் தயாராக வேண்டும். தயாராக ஒவ்வொரு இஸ்லாமியர்களும், இஸ்லாமிய மட்டுமல்ல ஒவ்வொரு இந்தியர்களும் அந்த மீண்டும் ஒரு சுதந்திரத்தை நாம் அப்படி நடக்குமேயானால் அதற்காகவும் நாம் தயாராக இருக்க வேண்டும். எல்லாம் வல்ல ஏக இறைவன் நம்முடைய நாட்டிலே வாழக்கூடிய அனைத்து மக்களும் அமைதியாக நிம்மதியாக வாழ்வதற்கு வல்ல இறைவன் அருள் செய்திடுவானாக என்று இந்த ஜும்மாவுடைய நன் நேரத்தில் துவா ஒப்புக்கொள்ளக்கூடிய இந்த நேரத்திலே இறைவனம் இருகரம் ஏந்தி துவா செய்தவனாக பிரார்த்தனை செய்தவனாக எனது வார்த்தைகளை நிறைவு செய்து கொள்கின்றேன். வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.